இங்க ஒரு பிச்சைக்கார பொண்ணு ஒரு டாக்ஸில ஏறுறா. அதுல அந்த டாக்ஸி டிரைவர் அவளை டாக்ஸில இருந்து கீழே இறங்க சொல்றான். இந்த பிச்சைக்கார பொண்ணு நான் உங்களுக்கு காசு தரேன், என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்றா. இவன் அந்த பிச்சைக்கார பொண்ணுகிட்ட எனக்கு காசு எல்லாம் வேணாம், நீ ஃபர்ஸ்ட் டாக்ஸில இருந்து கீழே இறங்குன்னு சொல்றான். இந்த பொண்ணு இறங்க மாட்டேன்னு சொல்றா. இவன் உடனே அவளை டாக்ஸிலேயே லாக் பண்ணி வச்சுட்டு போலீஸை கூட்டிட்டு வரான். வந்து பார்த்தா அந்த பொண்ணு அழகா மேக்கப்லாம் பண்ணிட்டு டாக்ஸில உட்காந்துட்டு இருக்கா. அந்த போலீஸ் அவங்க கிட்ட இவங்க சொல்ற இடத்துக்கு இவங்களை கூட்டிட்டு போய் விடுன்னு சொல்றான். டாக்ஸி டிரைவர் அந்த பொண்ணுகிட்ட ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நான் இன்னைக்கு ஒரு பணக்காரன் கூட டேட்டிங் போறேன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணு ஹோட்டல்ல கொண்டு போய் விடுறான். இந்த பொண்ணு அந்த பணக்காரன் கூட உட்காந்து லஞ்ச் சாப்பிடுறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்றான். ஆக்சுவலா இவன் உண்மையான பணக்காரனே இல்ல, பணக்காரனை போய் சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு கூட டேட்டுக்கு வந்திருக்கான். இதை அந்த டாக்ஸி டிரைவர் கண்டுபிடிச்சிடறான். அந்த பொண்ணு ஹோட்டல்ல பில் பே பண்ண காசு இல்லாம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கா. இந்த டாக்ஸி டிரைவர் அங்க போய் அந்த பொண்ணோட பில்ல பே பண்ணிட்டு அவளை அவங்க கூட ரூமுக்கு வர சொல்றான். இவனும் அவங்க கூட போறா. அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணை ஏமாத்தினவனை இந்த டாக்ஸி டிரைவர் கட்டி வச்சிருக்கான். இந்த பொண்ணு அந்த டாக்ஸி டிரைவரை திட்டி அவன் வாயில இருக்க கட்டை கழட்டி விடுறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட இந்த டாக்ஸி டிரைவர் என்ன கடத்திட்டு வந்துட்டான்னு போய் சொல்றான். அப்ப அந்த டாக்ஸி டிரைவர் அவகிட்ட இவன் உண்மையான பணக்காரன் இல்ல, உன்னை ஏமாத்தி பில் ஃபுல்லா பே பண்ண வைக்க பார்த்தா அதான் அவனை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே ரொம்ப ஃபீல் பண்றா. இவன் அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறான். இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாவும் ஆகிடுறாங்க. அந்த ஏமாத்துக்காரன் இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்க கேப்ல அவங்க கை காலெல்லாம் கட்டி வச்சுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறான். இந்த பிச்சைக்கார பொண்ணு இது எல்லாமே என்னாலதான், நானே இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்றா. அப்ப அந்த ரூம்குள்ள அந்த ஹோட்டல் மேனேஜர் வரா. இவன் அந்த மேனேஜர் கிட்ட நாங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கோம்னு போய் சொல்லிடுறான். எங்களுக்கு இங்க இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னும் 2 நாள் நாங்க இங்கேயே இருக்கோம்னு சொல்றான். அந்த மேனேஜரும் ஓகேன்னு சொல்லிடுறா. ஆக்சுவலா இவங்க கிட்டயுமே அந்த ஹோட்டல் பில் பே பண்றதுக்கு காசு இல்ல, இந்த பொண்ணு சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுக்காக தான் இன்னும் 2 நாள் இங்கேயே தங்குறோம்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுக்காக இவ்வளவு தூரம் பண்றதை பார்த்து இந்த பொண்ணு உண்மையாவே அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடறான். இவனுக்கும் இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க.